பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க உதவும் வகையில் கனரக பொருட்களை லொரிகளில் இருந்து ரயில்களில் நகர்த்தும் சுவிட்சர்லாந்தின் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இறுதியில் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ரயில் நெட்வொர்க்கின் நம்பகமானதாக இல்லை. பல ரயில் பாதைகள் தாமதங்கள் மற்றும் கட்டுமான பணிகளால் பாதிக்கப்படுகின்றன. இது ரயில்களை நம்பியிருக்கும் வணிகங்களுக்கு சரியான நேரத்தில் பொருட்களை நகர்த்துவதற்கு சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கி லொரிகள் அனைத்து பொருட்களையும் சாலை வழியாக மீண்டும் கொண்டு செல்லும். சுற்றுச்சூழலுக்கு இது ஒரு கெட்ட செய்தி. லொரிகள் அதிகமாக பயன்படுத்தப்படும் போது அவை அதிக கார்பன் உமிழ்வை உருவாக்குகின்றன. காலநிலை மாற்றத்தை மோசமாக்கும் வாயுக்கள் உருவாகின்றன. மாசுபாட்டை குறைக்கவும் ஆல்ப்ஸ் மலையை சுத்தமாக வைத்திருக்கவும் சுவிட்சர்லாந்து ரயில்களை பயன்படுத்துகிறது. அந்த விருப்பம் இல்லாமல் சாலையில் அதிக லொரிகள் பயன்பாட்டுக்கு வர இருப்பதால் அதிக போக்குவரத்து, அதிக காற்று மாசுபாடு, அதிக சத்தம், சாலைகளில் அதிக தேய்மானம் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட உள்ளன. இது தொடர்பில் சுற்றுச்சூழல் குழுக்கள் மற்றும் பசுமை அரசியல்வாதிகள் வருத்தமடைந்துள்ளனர். இந்த நடவடிக்கை காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கான சுவிட்சர்லாந்தின் வாக்குறுதிக்கு எதிரானது என்று அவர்கள் கூறுகின்றனர். போக்குவரத்து நிறுவனங்களும் கவலைப்படுகின்றன. மாற்றங்களை சமாளிக்க உதவி தேவை என்று சிலர் கூறுகின்றனர். எனினும் எதிர்காலத்தில் புதிய போக்குவரத்து திட்டங்களை ஆராய்வோம் என சுவிஸ் அரசாங்கம் கூறுகிறது. ஆனால் இப்போதைக்கு ட்ரக் டு ரயில் அமைப்புக்கு மாற்றீடு இல்லை என்பதே நிதர்சனமாக உள்ளது. சுவிஸ் ஆய்வாளர்கள் மீன் உணவை கொண்டு சிறிய ரோபோக்களை தயாரித்துள்ளனர். லவுசான் ஆய்வாளர்கள் குழு ஒன்று இந்த ரோபோக்களை தயாரித்துள்ளது. மீன்கள் உண்ணும் உணவிலிருந்து உருவாக்கப்பட்டுள்ள இந்த ரோபோக்கள் நீர்நிலைகளின் நிலைமை குறித்த தரவுகளை சேகரிப்பதோடு நீரில் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் மருந்துகளை விநியோகிக்கும் பணியையும் செய்கின்றன. ஐந்து சென்டிமீட்டர் நீளமையுடைய இந்த ரோபோக்களுக்குள் மீன் உணவும் படகு போல் இந்த ரோபோக்களை இயக்குவதற்கான ரசாயனங்களும் வைக்கப்பட்டுள்ளன. சிறு வயதில் பிளாஸ்டிக் தட்டுகளிலிருந்து படகு வடிவில் சிறு துண்டுகளை வெட்டி அவற்றின் வால் பகுதியில் ஒரு துண்டு கற்பூரத்தை செருகி வைத்து தண்ணீரில் விட்டால் அவை தானாக நகர்வதை பார்த்து ஆச்சரியப்பட்டவர்கள் நம்மில் பலர் இருக்கலாம். அதே போன்றதொரு முறையில் தான் இந்த ரோபோக்கள் இயங்குகின்றன. இந்த படகு வடிவிலான ரோபோக்களின் ஒரு பகுதியில் சிறிது பேக்கிங் சோடாவும் சிட்ரிக் அமிலமும் வைக்கப்பட்டிருக்கும். இந்த இரண்டு ரசாயனங்களும் ஒன்று சேரும் வேளை அவை கார்பன் டை ஆக்சைடை உருவாக்கும். அந்த கார்பன் டை ஆக்சைடு புரோபலீன் கிளைகோல் எனும் திரவத்தை வெளியே தள்ள அந்த திரவம் தண்ணீரில் பட்டதும் தண்ணீரின் பரப்பு இழுவிசை குறைய அதனால் படகு தானே நகர துவங்கும். பல நிமிடங்கள் நீந்தும் இந்த ரோபோக்கள் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ள உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இளைஞர்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமான சுவிஸ் நகரமாக பேர்ன் பெயரிடப்பட்டுள்ளது. விடா எக்ஸல் என்ற ஆன்லைன் சில்லறை விற்பனையாளரின் சமீபத்திய ஆய்வில் இது காட்டப்பட்டுள்ளது. இதில் பதினோரு சுவிஸ் நகரங்கள் பல்வேறு அளவுகோல்களின் அடிப்படையில் மதிப்பீடு செய்யப்பட்டன. பேர்ன், சூரிச் மற்றும் லவுசான் ஆகியவை சிறப்பாக பெயரிடப்பட்டுள்ளன. இந்த ஆய்வு சுவிட்சர்லாந்தில் உள்ள பதினோரு நகரங்களை ஆய்வு செய்து இளைஞர்களுக்கு மிகவும் பொருத்தமான பதினோரு வெவ்வேறு அளவுகோல்களின்படி பகுப்பாய்வு செய்தது. இதில் வாழ்க்கை செலவு, சராசரி வருமானம், குற்ற விகிதம், ஓய்வு மற்றும் கலாசார நடவடிக்கைகள், பசுமை இடத்தின் சதவீதம், ஒலி மற்றும் ஒளி மாசுபாடு, வருடத்துக்கு சூரிய ஒளி விழும் மணி நேரங்களின் எண்ணிக்கை என்பன அடங்கும். ஒவ்வொரு நகரமும் இந்த பகுதிகளில் புள்ளிகளை பெற்றன. பின்னர் அவை ஒட்டுமொத்த தரவரிசையில் இணைக்கப்பட்டன. இதன் அடிப்படையில் பேர்ன் முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை சூரிச் பெற்றுள்ளது. இது உயர் சராசரி ஊதியத்தோடு சிறப்பாக மதிப்பெண் பெறுகிறது. மற்ற நகரங்களை விட சூரிச்சில் வாழ்க்கை செலவு கணிசமாக அதிகமாக இருந்தாலும் நல்ல வருவாய் வாய்ப்புகள் இதற்கு ஓரளவு ஈடு செய்கின்றன. சூரிச்சின் பல்வேறு கலாசார மற்றும் ஓய்வு நேர சலுகைகளும் ஒரு கூடுதல் அம்சமாகும். லவுசான் மூன்றாவது இடத்தை பெறுகிறது. ஜெனீவா ஏரியில் உள்ள நகரம் அதன் துடிப்பான மாணவர் காட்சி, மாறுபட்ட இரவு வாழ்க்கை மற்றும் உயர்தர வாழ்க்கை ஆகியவற்றால் இருக்கிறது. அதேபோன்று சென்ட் காலன் ஆறாவது இடத்தை பெற்றுள்ளது. குறைந்த அளவிலான சத்தம் மற்றும் ஒளி மாசுபாட்டுக்கு குறிப்பிடத்தக்க இடமாக அமைதியையும் அமைதியை விரும்பும் இளைஞர்களுக்கு ஏற்றதாக இது பார்க்கப்படுகிறது. சுவிஸ் நகரங்களை தவிர பாரிஸ் மற்றும் போர்ட்டியா போன்ற பிரெஞ்சு நகரங்களும் ஆய்வு செய்யப்பட்டன. கலாசார சலுகைகள் துறையில் இரண்டுமே நல்ல மதிப்பீடுகளை பெற்றன. ஆயினும் கூட சுவிட்சர்லாந்தோடு ஒப்பிடும்போது அவை ஒட்டுமொத்தமாக மோசமாக செயற்பட்டன. முக்கியமாக அதிக குற்ற விகிதங்கள் மற்றும் குறைந்த வாழ்க்கை தரம் காரணமாக பட்டியலில் பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளன. சர்வதேச அளவில் ஒப்பிடுகையில் கூட சுவிட்சர்லாந்து இளைஞர்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமான நாடாகவே உள்ளது. நல்ல உட்கட்டமைப்பு மற்றும் உயர்தர வாழ்க்கையோடு கூடிய பாதுகாப்பான வாழக்கூடிய நகரத்தை தேடும் எவரும் பேர்ன், சூரிச் அல்லது லவுசானில் சிறந்த நிலைமைகளை காண்பார்கள் என்பது உறுதியாகும். சுவிட்சர்லாந்தில் ரியல் எஸ்டேட் விலை அதிகரிப்பின் ஆபத்து பொதுவாக சற்று அதிகரித்துள்ளது என்று புதிய யூபிஎஸ் ரியல் எஸ்டேட் குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூறுகிறது. சென்ட் மோரிட்ஸ், டாவோஸ் அல்லது லென்சர் ஹைட் போன்ற கிராபண்டனின் பல சுற்றுலா பகுதிகளில் ரியல் எஸ்டேட் விலைகள் கடுமையாக உயர்ந்து வருகின்றன. அதேவேளை உள்ளூர் வருமானம் மிகவும் குறைவாகவே இருக்கிறது. இதன் பொருள் வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகள் பெருகிய முறையில் விலை உயர்ந்து வருகின்றன. ஆனால் உள்ளூர் மக்களால் பெரும்பாலும் அவற்றை வாங்க முடியாது. பல பணக்காரர்கள் சுவிட்சர்லாந்து அல்லது வெளிநாட்டிலிருந்து கிராபண்டனில் விடுமுறை இல்லங்களை வாங்குகின்றனர். அங்கு அதிக அடுக்குமாடி குடியிருப்புகள் இல்லாததால் அனைவருக்கும் வாழ்க்கை இடம் அரிதாகி வருகிறது. எனவே விலை அதிகரிக்கிறது. விலைகள் தொடர்ந்து உயர்ந்தால் ஒரு ரியல் எஸ்டேட் குமிழி உருவாகலாம். இதன் பொருள் விலைகள் மிகவும் கூர்மையாக உயர்ந்து வருவதால் அவை இனி யதார்த்தத்தை பிரதிபலிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் இது உரிமையாளர்களுக்கும் பிராந்தியத்தில் பொருளாதாரத்திற்கும் பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சுவிட்சர்லாந்தில் ரியல் எஸ்டேட் சந்தையானது ஒட்டுமொத்தமாக இன்னும் நிலையானதாக உள்ளது. ஆனால் கிராபண்டன் பெரும் அழுத்தத்தில் உள்ளது. மிக குறைந்த வாழ்க்கை இடமும் அங்குள்ள பலரின் வாழ்க்கையை மிகவும் கடினமாக்குகிறது. நெருக்கடியை தவிர்க்க கூர்ந்து கவனித்து நடவடிக்கை எடுக்குமாறு யூபிஎஸ் பரிந்துரைக்கிறது.